இதில் இந்த வெண்டைக்காய் அடிக்கடி சாப்பிட்றதால நமக்கு என்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். வெண்டைக்காய் அப்படின்னாலே நிறைய பேர் ஒதுக்குவாங்க. அதுக்கு காரணம் அந்த காயில் இருக்கக்கூடிய அந்த கொழகொழப்பு தன்மை தான். ஆனால் வெண்டைக்காயோட விசேஷ குணமே இந்த காயோட வழவழப்பு தன்மைன்னு கூட சொல்லலாம். இந்த காயில ஏன் அந்த வழவழப்பு தன்மை இருக்கு அப்படின்னா, அந்த வெண்டைக்காயில இருக்கக்கூடிய பெக்டின் மற்றும் கோந்து தன்மை, இதுதான் இந்த காயோட அந்த வழவழப்புக்கு காரணமா இருக்கு. இந்த பெக்டின் மற்றும் கோந்து தன்மை கரையிற நார் சத்து நிறைந்தது அப்படிங்கிறதால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்த நீரோட அளவையும் சமசீரான அளவுல மெயின்டைன் பண்ணும் இந்த வெண்டைக்காய். வெண்டைக்காய் அடிக்கடி சாப்பிட்றதால மாரடைப்பு ஏற்படுற அபாயத்தை கூட இந்த வெண்டைக்காய் வந்து தடுத்து நிறுத்தும். கல்லீரலுக்கு பாதுகாப்பை தரக்கூடியதா இருக்கு வெண்டைக்காய். அதாவது கல்லீரல்ல இருக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றி கல்லீரலுக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் தரக்கூடியதா இருக்கு இந்த வெண்டைக்காய். வெண்டைக்காயை வந்து மதிய உணவுல வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்றதால இந்த வெண்டைக்காய்